வணக்கம் சார், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம். வணக்கம், என் பேர் எம்பயர் கணேஷ். பிஜேபியில் வந்து மத்திய அரசு நலத்திட்டம்னு ஒரு பிரிவு இருக்குது. அதில் வந்து மாநில செயலாளராக இருக்கேன்.
மகிழ்ச்சி சார். இப்போ சமீபத்தில் அமித்ஷா திருச்சிக்கு வந்திருந்தார், முதன்முறையாக திருச்சி வந்திருந்தார். அமித்ஷாவுடைய திருச்சி விஜயம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப பெருமையான ஒரு நிகழ்ச்சியாக நடக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து எங்களோட சாணக்கியர்னு சொல்லுவாங்க, அரசியல் சாணக்கியர் எங்களது மத்திய அமைச்சர் அவங்க வந்து திருச்சிக்கு வந்ததில் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் நினைக்கிறோம்.
ஆனால் அவருடைய வருகைங்கிறது மிகப்பெரிய ஒரு படோடோபமாக இல்லை, மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இல்லை. ரொம்ப அமைதியான முறையில் ஒரு சாதாரண ஒரு மத்திய அமைச்சர் வந்து போன மாதிரி வந்து போயிருக்கிறதா தான் மக்கள் பேசிக்கிறாங்க.
இல்லையா சார், ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்தோம். கிட்டத்தட்ட முக்கால்வாசி வந்து பொதுவாக நிறைய மக்கள் வந்து திரண்டு வந்திருந்தாங்க. எங்கள்கிட்டயே நிறைய பேர் கேட்டு பாஸ் கொடுங்க சாரை பார்க்கணும்னா சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்படி இருந்தும் வந்து ரோட்டில் நிறைய பேர் நல்லா வரவேற்புலாம் நல்லா தானே சார் இருந்தது, ஃபுல்லாகவே இருந்தது. புதுக்கோட்டை நிகழ்ச்சி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வந்து நம்ம மாவட்ட தலைவர் பண்ணியிருந்தார். அவரும் ரொம்ப மிக மகிழ்ச்சியாக இருந்தார். இங்கே திருச்சியிலையும் பொங்கல் விழா மிக சிறப்பாக நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 1008 பேரை வச்சு நாங்கள் பொங்கல் வச்சு கொண்டாடினோம். அந்த வந்து தெய்வங்களுக்கு வந்து படைச்சு கொண்டாடினோம். அந்த நிகழ்ச்சியில் ஐயா வந்து கலந்துக்கிட்டு தான் போனாங்க சார்.
ஆனால் நிமிஷமாக வந்துட்டு போயிட்டாரு சார், 2 நிமிஷம் கூட அங்கே தங்கலைன்னு கேள்வி.
அதுக்கு வந்து சார் அங்கே வந்து அவங்க கொடுத்த டைம் தான் சார் அது. அவங்க வந்து டைம் கொடுப்பாங்க, இந்த டயத்தில் தான் நான் வருவேன், இந்த டயத்தில் இது பண்ணேன். ஏன்னா அவங்க கொடுக்கறது இல்லை, அது வந்து அரசாங்கத்தால் வந்து அந்த டயத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த டயத்துக்கு தான் வந்துட்டு போனாங்க. வந்ததில் அவங்களும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. ஏன் அவரோட பேஜ்லேயே நிறையா வந்து திருச்சி நிகழ்ச்சி போட்டிருந்தாங்க. பொங்கல் வச்சது, அப்புறம் வந்து திருவானைக்கோயில் போனது, ஸ்ரீரங்கம் போனதெல்லாம் அவர் பேஜில் கூட போட்டிருந்தார். நல்லா
ரைட் சார். ஆனால் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் அந்த பெண்கள் பொங்கல் பானையோடு அங்கே காத்திருந்திருக்காங்க. அந்த நேரம் நல்லா வெயில் வேற இருந்தது. அந்த 4 மணி நேரம் அந்த காத்திருந்த அந்த பெண்கள் முக்கியமாக அமித்ஷாவை பார்க்கணும், அவரோட வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர் பொங்கல் பானை வச்ச எந்த பெண்களையுமே பார்க்காம நேராக ஸ்டேஜுக்கு வந்துட்டு பொங்கல் இது பண்ணிட்டு உடனே அவர் கிளம்பிட்டாரு. இது வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை உருவாக்கியிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், அவர் வந்தவொடனே ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் பானையை தான் பார்த்துட்டு போனாங்க. அதாவது அங்கே உள்ள மக்களையும் பொங்கல் வைக்கிறவங்களையும் வந்து பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்து ஸ்டேஜுக்கு வந்தார். அதுக்கப்புறம் அங்கே ஒரு பொங்கல் வச்சு, ஏன்னா எல்லா இடமும் அவர் வந்து அமைச்சர்ன்றதால அவங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போக முடியாது, இந்த பாதையில தான் வரணும், இங்கே தான் இவங்களை மீட் பண்ணணும், அடுத்தது வந்து இங்கே தான் வந்து பொங்கல் பானை வச்சு பண்ணணும்னு சொல்லி அந்த அவங்களோட கோஆர்டினேட் பண்ணி தான் சார் பண்ண முடியுது. நம்மளா அந்த டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாது. அதாவது இப்போ கட்சியிலேருந்து இருந்தாலும் சரி, அவரும் கட்சியில் இருந்தாலும் சரி, நம்ம வந்து அவர் அதிக அவங்க வந்து அமைச்சர்ன்றதுனால அதுக்கு உண்டான ஒரு வழிமுறைகள் தான் சார் இருக்கும்.
ஆனால் சார், ரங்கநாதர் கோவிலில் அவர் பெருமாளை தரிசிக்க வந்தப்போ தரிசனம் முடிச்சுட்டு வெளியில வந்தோன்னே ரங்காரங்கா கோபுரத்துக்கிட்ட காத்திருந்த பொதுமக்களை அந்த அவருடைய பாதுகாப்பு வளையத்தையும் மீறி கிட்டக்க போய் அவங்க எல்லாருக்கும் கை குலுக்கி எல்லாரோடையும் பேசினாரு, எல்லாருக்கிட்டையும் சிரிச்சு பேசினார். ஆனா அதே மாதிரி இந்த இடத்துல பொங்கல் வச்ச இடத்துல அவர் மக்களோட கலந்துருந்தா நிச்சயமா அது ஒரு மாற்றமா இருந்திருக்கும் இல்லையா?
அது இருந்திருக்கும் சார். அதான் சொல்றேன்.
ஏன்னா பெண்கள் அதிகம் எதிர்பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த ஆசை இருந்திருக்கும்ல.
ஆமாம் சார், இது வந்து அதான் நான் சொல்கிறேன் சார், இது ஒரு நிகழ்ச்சி. அது வந்து இப்போ கோயிலுக்கு போகிறோங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு தான் போயிருக்காரு. அது நிகழ்ச்சியில் வந்து ஃபார்மெட்டில் வந்து அந்த ஃபார்மாலிட்டி ஜாஸ்தி இருக்கும். இப்போ அந்த மாதிரி பொது நிகழ்வு வரும்போது அது அவங்க போகிற சார் வந்து போகிறதுனால அது ஒன்றும் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அது அவங்க எடுக்கிற டிசிஷன் மேக்கிங். இதுலேயுமே இல்லை நான் வரேன் பொங்கல் உள்ளார வைக்கிறேன்னு அவர் சொன்னாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட அவங்களுக்கு நேரம் நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதை வந்து அதிகாரிகளும் பார்த்துட்டாங்க, அங்கே ஃபிக்ஸ் பண்ண இடத்துக்கு வரணும்னு வந்து அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. சாரும் அந்த மாதிரி வந்து இங்கேயும் மக்களை சந்திச்சுட்டு தான் அங்கே போய் பொங்கல் வச்சாங்க.
ஓகே சார், உங்க கூட்டணி கட்சியிலேருந்து யாருமே வரலையே.
இல்லை சார், இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த பிஜேபி ஏற்பாடுங்கிறதால இங்கே வரல சார்.
இல்லை சார், பிஜேபி ஏற்பாடு தான்.
ம்
ஆனால் கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு கூட்டணி கட்சியை சேர்ந்த, முக்கியமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்களோ இல்லை கட்சியுடைய மூத்த நிர்வாகிகளோ இல்லை முன்னாள் அமைச்சர்களோ யாருமே அந்த இடத்துல இல்லை.
அது வந்து சார் இப்போ நம்ம வந்து சங்க ஹோட்டலில் வந்து சந்திச்சாங்க சார். வந்து இப்போ இங்கே உள்ளவங்க சங்க ஹோட்டலில்.
இல்லை சார், சங்கம் ஹோட்டலில் இல்லை சார், சங்கம் ஹோட்டலில் வந்து அவரை சந்திச்சதுங்கிறது அது வந்து வேற சார்.
ம் ம் ம்
அது புரோட்டோகால் படி அவங்க பண்ணியிருப்பாங்க.
ம்
நார்மலாக இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது கூட்டணி கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த ஸ்டேஜில் அவங்களோட இருந்தால் அது உங்க கூட்டணியோட பலமாக அதை வந்து பார்க்கலாம் இல்லையா?
இல்லை சார், பலம்னா கூட்டணி கட்சிகள் இப்போ இருக்கிறவங்கள கூப்பிட்றதுல ஒன்றும் இல்லை. இது முழுக்க முழுக்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நயினார் அண்ணா வந்து இப்போ வந்து தலைநமுறம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்கல்ல, தமிழகம் தலைநமுறம் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தனால அதை பேஸ் பண்ணி நிறைவு விழா அங்கே வச்சிருந்தாங்க. ஸோ அதனால இது கட்சியை சார்ந்த நிகழ்ச்சிங்கிறதுக்காக நம்ம அங்கே வச்சு இது பண்ண
ஆனால் புதுக்கோட்டையிலையும் யாரும் கூட்டணி கட்சியை சேர்ந்த யாருமே வரலையே.
இல்லை. அதுதான் சார் வரல.
ஏன்னா அங்கே குறிப்பாக விஜயபாஸ்கர் புதுக்கோட்டையை சேர்ந்தவர் தான்.
இது ம் ம்
விஜயபாஸ்கர் அங்கே வரல, ஸ்டேஜுக்கு வரல. அதே மாதிரி முக்கியமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எந்த தலைவர்களுமே அங்கே வரலையே, என்ன காரணம்?
இல்லை சார், அழைப்பிதழ் வந்து கொடுத்துருந்தாங்க. புதுக்கோட்டைக்கு வந்திருந்தாரே சார் அவரு, விஜயபாஸ்கர் வந்திருந்தாரே சார்.
உங்க கூட்டணியில வந்து சலசலப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாமா? இல்ல உங்க கூட்டணியில சலசலப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சார், ஒற்றுமையாக இருக்கிறாங்க. வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஐயா வந்து எடப்பாடி தாங்கிறத அந்த இதெல்லாம் மாற்று கருத்து எல்லாமே போயிட்டு தான் சார் இருக்கா. ஒத்துமையாக தான் இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட 2 கட்சிகள் வந்து இணைஞ்சிருக்காங்க, அவங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே சார், ஒரு கேள்வி.
ம்
நீங்க பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை வருஷமா நீங்க உறுப்பினரா இருக்கீங்க?
நான் வந்து ஒரு இதோட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு சார்.
10 வருஷமா இருக்கீங்க.
ஆமாம்,
இந்த 10 வருஷத்துல எத்தனை மாநில தலைவர்களை பார்த்துருக்கீங்க?
நான் வந்து தமிழிசை அக்கா இருக்கும்போது ஜாயின் பண்ணேன். அடுத்தது எல் முருகன் வந்து இருந்தார், அவரோட பயணம் பண்ணோம். அப்புறம் அண்ணாமலை அண்ணன், இப்போ நயினார் அண்ணா வந்திருக்காங்க.
அதை வரிசைப்படுத்த முடியுமா?
தமிழிசை சவுந்தரராஜன்.
இல்ல இல்ல, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ம்
உங்களுக்கு தெரிஞ்சு தமிழக தலைவர்கள்ல சிறந்த தலைவர்கள்னு அதை வரிசைப்படுத்த தயாரா இருக்கீங்களா?
அப்படி இல்லைங்க, எங்களை பொறுத்தவரை எல்லாருமே சிறந்த தலைவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எழுச்சி. தமிழிசைக்காரனாங்க. நான் வந்து ஜாயின் பண்ணும்போது தமிழிசைக்காரனாங்க. அவங்க இருக்கும்போது நல்ல எழுச்சி இருந்தது. அதுக்கப்புறம் டாக்டர் எல் முருகன் வந்தார். அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய எழுச்சிகள் இருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து வேல் யாத்திரை பண்ணோம், அதுலேயும் நாங்கள் கூட இருந்தோம். அதனால அந்த விஷயம் தெரியும். அதுக்கப்புறம் அண்ணாமலை அண்ணா வரும்போது தெரியும் அதோட வரவேற்பு எப்படி இருந்துச்சுன்றது தெரியும். இப்போ நயினார் அண்ணன் இருந்துச்சு, அவரும் நல்லா சிறப்பான முறையில் இதுவரையும் பண்ணிட்டு இருக்காரு, இனிமேல் நல்லா பண்ண போறாரு. அதனால எல்லா தலைவருக்கும் எங்களுக்கு முக்கியம் தான் சார், எல்லாருமே நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆனால் அண்ணாமலை இருந்தப்போ கட்சியுடைய வளர்ச்சியில இருந்த வேகம் அண்ணாமலைக்கு பிறகு நயினார் நாகேந்திரன் வந்ததுக்கு அப்புறம் கட்சியின் வளர்ச்சிங்கிறது குறைஞ்சிருக்கா?
இல்லையே சார், குறையலாம் இல்லையே, நல்லா தான் இருக்கு.
இளைஞர்கள் கிட்ட அந்த எழுச்சி இல்லையே.
என்னன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை அண்ணா வந்து அவர் நயினார் அண்ணனே சொல்லுவார், அண்ணாமலை வந்து நிறைய வந்து போல்ட்டாக பேசுவார், நல்லா வந்து நாங்கள் தென்றலாக போவோம் அப்படின்னு சொல்லுவார். புயலாக இருப்பார், நாங்கள் தென்றலாக இருப்போம், அவ்வளோதான் அது வித்தியாசம்.
இல்லை, இப்போ அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவர் என்னைக்குமே வந்து பத்திரிகையாளர்களுக்கு ஒரு நல்ல நண்பராக இருப்பார்.
ஆமாம்.
எப்பயுமே எங்களை சந்திக்கிறதுக்கோ எங்கள்கிட்ட பேட்டி கொடுக்கறதுக்கோ அவர் என்னைக்கு தயங்கினது கிடையாது. நாங்கள் எவ்வளவுதான் கேள்விகள் கேட்டாலும் அத்தனை கேள்விகளையும் எதிர்கொண்டு பதில் சொல்லுவார். ஆனால் நயினார் நாகேந்திரன் கொடுக்குற பேட்டிங்கிறது 10 பேர்ல ஒரு 2 பேட்டி இல்லை 3 பேட்டி தான் கொடுக்குறாரு. அதுவும் குறிப்பிட்ட பத்திரிகையாளர்களுக்கு மட்டும்தான் அவர் பேட்டி கொடுக்குறாரு. அதோட காரணம் என்ன?
இல்லை சார், இதில் காரணம் இல்லை சார். அவர் எல்லாரும் கேட்குற கேள்விக்கும் எனக்கு தெரிஞ்சு பதில் சொல்லிட்டு தான் சார் இருக்கார். அவர் யாரையும் வந்து புறக்கணிக்கல, எந்த பத்திரிகையாளரும் வேணாம்னு சொல்ல இல்லை சார், அப்படி இல்லை.
இல்லை, முக்கால்வாசி அவர் ப்ரெஸ் மீட் அவாய்ட் பண்ற மாதிரி தானே தெரியுது.
எல்லா இடத்துக்கும் அவர் போய் ஏர்போர்ட்டில் போனால் ப்ரெஸ் வரமோ, ஏன் இங்கே இருக்கும்போது கூட ப்ரெஸ் மீட் நாங்கள் இது பண்ணுவோம். அவர் ஐயா அவங்க அண்ணா வந்து பேசுவார், பேசிட்டு தான் பண்ணிட்டு.
ஆனால் அண்ணாமலை இருக்கும்போது தொடர்ச்சியாக ப்ரெஸ் மீட் இருக்கும். ஆனால் இப்போ இதே நயினார் நாகேந்திரன் அந்த தொடர்ச்சியாக ப்ரெஸ் மீட் இல்லையே.
அதுதான் சார் புயல்னா உங்களுக்கு வந்து என்னன்னா அதில் உங்களுக்கு தீனி கிடைக்கும். அதாவது வந்து அண்ணாமலை அண்ணா வந்து பேசினாருன்னா உடனே டிஎம்கேல வந்து ஃபயராக இருக்கும் உங்களுக்கு, அந்த மாதிரி பேசுவாங்க. நம்ம அண்ணன் வந்து கொஞ்சம் பொறுமையாக பேசுறாரு, அவ்வளோதான். நயினார் வந்து பொறுமையாக பேசுறாரு, அவ்வளோதான் சார்.
ஓகே சார், திருப்பரங்குன்றம் இதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
பொழுதன்னைக்கு அதே தானே சார் இருக்கு. முருகன் அவர் பேச வச்சுக்கிட்டு தானே இருக்காரு.
சார், மலை மேலே இருக்கிறது தீபத்தூணா இல்லை
சரி சார், இதுக்கு நான் வந்து உங்களுக்கு கிளியராக நான் வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்கிறேன். இப்போ வந்து போன மாதம் வந்து டிசம்பர் மாதம் வந்து ஐயா வந்து வந்து தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பு வந்து சரியில்லை, இந்துக்களுக்காக செய்கிறாங்க அப்படின்னு ஒரு முரண்பட்ட கருத்தில் இது எந்த விதமான முஸ்லீம் அமைப்புகளும் இதை வந்து செய்யலை சார். முழுக்க முழுக்க திராவிட கழகம் தான் இந்த விஷயத்த செய்கிறாங்க. அதை வந்து எப்பயுமே உங்களுக்கு தெரியும், இந்துக்களை அவங்க வந்து சிறுபான்மை மாதிரி தான் நடத்துவாங்க, சிறுபான்மையாக தான் மிகப்பெரிய பெரும்பான்மை மாதிரி நடத்துவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா தீபத்தூண் கிடையாது. அது வந்து உங்களுக்கு வந்து அது நிலவி அளவு கல் அப்படி சர்வே கல்னு சொல்லுவாங்க.
சர்வேக்கல்? சர்வேக்கல்
அது வந்து அந்த கல்லை வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க வந்து பொய்யால புணரப்பட்டதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு சார். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் கூட போய் பாருங்கள். அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா என்ன இப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, சில விஷயம் கேட்குறேன். குன்றெடுக்கும் இடம்னா குமரனுக்கும் இடம், இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம வந்து கார்த்திகை தீபம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஏற்றுறோம்? மலை மேலே தான் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். எல்லா கோயில்லையும் பாருங்க, மலை மேலே ஏற்றுறோம். இதுலையும் நம்ம மலை மேலே அந்த தூண் இருக்கிறது. அந்த தூணை உன்னிப்பாக பார்த்த தெரியும், அந்த தீர்ப்புலையும் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த எண்ணெய் ஊற்றி சுவாமிக்கு திரி வச்சு ஏற்றுற மாதிரி தான் அந்த தூண் இருக்குமே தவிர நிலை அழகு கல் என்ன எவ்வளோ பெருசுக்காக கொண்டு வைப்பாங்க. சரி, அப்படி சொல்கிறாங்களே, இதை தவிர எங்கேயாவது இதே மாதிரி ஒரு தூணை காட்ட சொல்லுங்க பார்ப்போம். எந்த மலையில இந்த மாதிரி தூண் இருக்கு?
சும்மா வாய்க்கு வந்ததை அடிச்சு விட வேண்டியது. இதையே என்ன பண்றது, கோர்ட்லேயும் போய் சொல்ல வேண்டியது. அவங்க என்ன செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தட்டி விட்டு அனுப்பிச்சிடுறது. கிளம்புப்பா, இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்குன்னு அவங்க வந்து, ஏன்னா இங்கே பேப்பர்ஸ் தான் சார் பேசும், வேற என்ன பேசும்? நீங்கள் வந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்க, இதே தூணை வேற எங்கேயாவது காட்ட சொல்லுங்க, நிலை அளவுக்கல்னு சொல்லி இந்த தூணாவது இந்த அளவுக்கு காட்ட சொல்லுங்க.
ஓகே சார்.
நான் என்ன சார் கேட்குறேன், இவங்க வந்து ஒரு திராவிட கழகம்னு ஒரு கட்சி, அதுக்குள்ளார நம்ம போனால் அவங்க ஒரு கட்சி, ஒரு கட்சிங்கிறது எல்லாரும் சேர்ந்து தானே சார் வேலை பார்க்கணும்.
இல்லை சார், திராவிடர் கழகம்ங்கிறது ஒரு இயக்கம் தானே சார். அது என்றைக்குமே அரசியலில் நின்னது கிடையாது. எலெக்ஷனில் திராவிடர் கழகத்தை சேர்ந்த யாருமே எலெக்ஷனில் இது வரைக்கும் போட்டியிட்டதில்லை.
சரி, இப்போ இவங்க இது இது அந்த கொள்கையை வச்சு தானே சார் இருக்காங்க கட்சி.
யார் சார்? இது திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை சார், இது திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது இது அரசியல் கட்சி.
இது அரசியல் கட்சி, அந்த கொள்கை எதோடது? இவங்க கொள்கை தானே.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன்,
அது மாதிரி இருக்காங்களா? நீங்க சொல்றதே இருக்குங்க, அந்த மாதிரி இருக்காங்களா? திராவிட கொள்கைகள் தான் நாங்கள் பின்பற்றுவோம்னு ஓப்பன் டாக்கா தான் சொல்றாங்க.
அப்படித்தானே சார் இருக்காங்க.
நீங்க சொல்ற கொள்கையை அவங்க வச்சோம், ஒன்றே குலம் ஒருவனே தேவனா அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப இந்துக்களுக்கு
சரி, நான் என்ன சொல்றேன், நீ இந்துக்களுக்கு செய்யற மாதிரி ஒவ்வொரு மதத்துக்கு உன்னால செய்ய முடியுமா? தைரியம் இருக்குமா? அது எவ்வளவு பெரிய தவறு.
இல்லையே சார், கோவில்களில் கும்பாபிஷேகம் பண்றாங்க, கோவில்களுக்கு தேவையான நிதிகளை ஒதுக்குறாங்க.
என்ன நிதிகள் ஒதுக்குனாங்க? என்ன நிதிகள் ஒதுக்குனாங்க?
இதுவரைக்கும் எத்தனையோ கும்பாபிஷேகங்கள் நடந்திருக்கு இல்லையா சார்?
அது சரி, யார் மக்கள் பணத்துல பண்ணியிருக்கிறது?
அதிகபட்ச கும்பாபிஷேகங்கள் நடந்தது திமுக ஆட்சியில தானே.
இருங்க வர அறநிலையத்துறையில போடக்கூடிய ஒவ்வொரு கோவிலில் உள்ள காசுகளை வச்சும் பொதுமக்கள்கிட்ட கலெக்ஷன் பண்ணி தான் பண்ணியிருக்காங்களே தவிர நிதி என்ன ஒதுக்குனதை நீங்க காட்டுங்க பார்ப்போம். அதாவது இன்னொரு மேற்கோள் ஒன்று காட்டுறேன். காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிலை செய்யறதுக்காக மக்கள் பொதுமக்கள்கிட்டேருந்து வந்து பணங்கள் நகைகள்லாம் வாங்கி நாங்கள் தங்க சிலை செய்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இதுவரையும் அந்த இதை பார்த்தீங்கன்னாக்க தங்கத்தில் வந்து அது தங்கமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறத வச்சுட்டு நீங்கள் வந்து இவங்க வந்து பண்ணுறதெல்லாம் இந்த தரம் பண்ணிடுறாங்க எல்லாத்தையுமே. கேட்டால் நாங்கள் வந்து நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலை அப்படின்னாங்க. பராசக்தியில் கூட ஒரு வசனம் வந்து இருக்குது. அதாவது வந்து என்னன்னா, கோயில்களை நாங்கள் இருக்க வேணாம்னு சொல்லலை, கோயில்கள் வந்து கயவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது அப்படி தான் நான் சொல்றேன்னு கலைஞர் ஐயா சொன்னார். அதை வசனத்தை வந்து சொன்னாங்க, அவங்களே எழுதுனாங்க. இப்போ அந்த வசனத்தை பிரகாரம் பாருங்க, அது அப்படியே உல்டாவாக போயிட்டு இருக்கு. கோயில்கள்லாம் இருக்கவும் கூடாது, ஆனால் அது இருந்துச்சுன்னா அது கயவர்கள் கூடாரமாக தான் அன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து நான் இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ணுறேன். அதாவது தொடர்ந்து திமுக வந்து முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க அமைச்சர்கள் எல்லாம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்துக்களை வந்து திட்டிக்கிட்டு நீங்கள் வந்து கோயிலுக்கு வரீங்களே சோறு தான் திங்கிறீங்களான்னு கேட்குறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருப்பரங்குன்றத்தில் அது வந்து தீபத்தூண் இருக்கிறது, அது வந்து கல்லறையில் தான் வச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளும் ஆ ராசா பேசாத வார்த்தைகளே கிடையாது. அந்த மாதிரி முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க மதிப்புக்குரியவங்க எல்லாமே இவ்வளோ கேவலமாக இருக்குது. நான் ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல பதிவு சொல்கிறேன், ஒரு தில்லா ஒரு விஷயம் கேட்குறேன். எங்களுக்கு இந்துக்கள் ஓட்டே வேணாயா, சிறுபான்மையினர் ஓட்டுகள் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு யாருக்காவது தில்லு இருக்கா? தில்லு இருந்து அதை சொல்லி நீங்கள் அரசியல் என்ன ஓட்டு வாங்குங்க. எங்களை மாதிரி போன்ற வந்து அனைத்து பேரும் வந்து அரசியல் வந்து ஒதுங்கி வந்து நிற்கிறோம். இது ஒரு நான் சவாலாக சொல்கிறேன். இத்தோட என் பேட்டியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.